Rishi TV நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பல வருடங்களாக நிறையா எல்லாரும் சந்திச்சுட்டு இருக்கிறது தான் கை கால் வலி, மூட்டு வலி, நிறைய நேரம் நடக்க முடியல. நாற்பது வயசுக்கு மே தாண்டினாலே மேக்ஸிமம் வந்து முட்டு வலி வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கால் ரொம்ப தூரம் ஸ்டெப் வச்சா அதுக்கு கால் வலின்றாங்க, கை வலி வருதுன்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து வயதானவங்களுக்கு தான் அந்த மாதிரி வலிகள்லாம் வந்தது. இப்போ வயசு பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுலேயே அந்த வலியெல்லாம் எல்லாத்துக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வலியெல்லாம் போக்குறதுக்கு பரம்பரையாக ஆரம்ப காலத்திலேருந்தே வைத்திய முறையில், அதாவது கிராமத்து வைத்திய முறையிலே அவர் வந்து சரி பண்ணிட்டு வராங்க. ஒரு குடும்பத்துக்காரர், நம்ம தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட இதை பற்றி கேட்டு என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக விசாரிச்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மொட்டி வலியெல்லாம் எல்லாத்துக்கும் வந்துடுது. ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அவங்க நடக்க முடியல, உடம்பு டயர்டாகுது, கை கால் வலிக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது சித்த வைத்திய முறையில் ரொம்ப லாங்காகவும் சில நாட்கள் போகுது, ஹோமியோபதியிலையும் கொஞ்சம் நாளாக போகுது. மெடிக்கல் மெடிக்கல் அதாவது மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி சாப்பிட்றோமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே க்யூர் ஆகுது. ஆனால் திரும்பி அது வந்து தொடர்ச்சியாக தான் இருக்குது, அது வலியே போக மாட்டுது. இது நம்மளுக்கு கொஞ்சம் லா லாங்காக போய் வலி நிரந்தரமாக நிற்கணும். அதுக்கு நம்மகிட்ட எது சித்த வைத்தியத்திலையோ இல்லை இப்போ கிராமத்து வைத்தியத்திலையோ நம்ம இன்னைக்கு எதை பயன்படுத்தி வரீங்கன்னு கொஞ்சம் நம்ம நேரில் சொன்னீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும்.
சார், இப்போ நம்ம வந்து பழக்க வழக்கங்கள் அப்படின்னா முன்னோர்கள் சாப்பிட்ட சாப்பாடு மாதிரி இல்லை. ப்ளஸ் அது ஒன்று. ரெண்டாவது, நம்ம சாப்பாட்டு முறையில் வந்து பயனாக, அதாவது முறைப்படி அந்த ஆதி காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்றத நம்ம சிந்திச்சு அந்த இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அதுலேருந்து ஒரு ரிசல்ட் நம்ம பார்த்துக்கலாம். அதாவது உணவுகள் வந்து இப்படி இப்படி தான் சாப்பிடணுன்ற ஒரு பல இது முறைகள் இருக்குது. அதை விட்டுவிட்டு இப்போ எது எடுத்தாலுமே பீஸா, அதாவது எது எடுத்தாலுமே பீஸா, இந்த மாதிரி ஆன்லைனில் ஃபுட்டு, இந்த மாதிரி ஐட்டமாக வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றனால அந்த மூட்டு வலி, இந்த கையால் உளைச்சல் இதெல்லாம் வர்றது வந்து இயற்கை. அதில் வந்து அவங்க என்னென்ன கலப்படம் சேர்க்குறாங்க, அது எப்படி முறையாக பயன்படுத்துகிறாங்களான்றதை வந்து அதை நான் அவங்க ஃபாலோ பண்ணணும். நம்ம இயற்கையாக வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும். அது எதனால வலிக்குது, அது என்னுடைய மெத்தடு, அதனுடைய ரிசல்ட் எப்படின்றத அவங்களா பயன்படுத்திக்கிட்டு அதை தவிர்த்துட்டு நம்ம அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுடைய இதில் வந்து அந்த மூலிகைகளுடைய பேர் சொல்லக்கூடாது. அந்த முறையில் வந்து பதினஞ்சு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அதாவது கேட்கக்கூடிய, அதான் இயற்கையான பொருள் தான். ஒரு நம்ம அதாவது எப்படி சொல்லணும்னா, நம்ம இப்போ மெடிக்கலில் வாங்கி நம்ம தேய்க்கிறோம்ல தைலம், அந்த மாதிரி தான் இருக்கும். அதை ஒரு தடவை வாங்கி, அதாவது ஏழை எளிய மக்கள், அதாவது வசதி உள்ளவங்க வந்து அதை நம்ம வாங்கணுன்ற அவசியம்.
இல்லாதப்பட்ட மக்களுக்காக வேண்டி ஒரு சின்ன ஹெல்ப்பு பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. அவங்க வந்து இதை ஒரு ஒன் டைம் வாங்கி அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை வந்து அவங்க வாயாலே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பார்க்குற நண்பர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க அந்த யூடியூப் மூலியமாக வர்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம ஏதாவது சப்போர்ட் பண்ணலான்றதை வந்து நம்ம அந்த யூடியூப் நண்பர்களுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம். மேற்கொண்டு தொடர்பு கொள்ள வேண்டியவங்க வந்து அந்த யூடியூப் நம்பரை பார்த்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி.
ஆ வணக்கம் வணக்கங்கய்யா. இன்னொரு கேள்வி, இந்த தைலம்லாம் நீங்கள் நீங்களே தயார் பண்ணி கொடுக்குறீங்களா, இல்லை வெளியே எதுவும் வாங்கி இந்த மாதிரி சேல்ஸ் எதுவும் பண்ணுறீங்களா?
அதாவது ஓன நம்மளுடைய இது, அதாவது ஆதி காலத்தில் இப்போ அப்பா வந்து லேசாக ஒரு இடத்துல நம்ம அடிபட்டிருக்கு அப்படின்னா அந்த காலத்தில் என்ன ஆகுதுன்னு தெரியுமா? அப்போ அந்த அளவுக்கு வந்து ஒருத்து கிடையாது. ஒருத்து கிடையாது அப்படின்னா வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்குமே ஆஸ்பத்திரின்னா என்னான்னு தெரியாமலாம் இருந்திருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ அவங்க என்ன செய்வாங்க, நம்ம அப்படி ஓட ஓடப்புல நடந்து போகும்போது இந்த செடி வந்து இந்த இதுக்கு மருத்துவ குணத்துக்கு இப்போ லேசாக அடிபட்டிருக்கு, அந்த செடி லேசாக நம்ம புழிஞ்சு சாரை புழிஞ்சு லேசாக விட்டோம்னா டப்புன்னு ஒரு ரெண்டு நாளில் அந்த புண்ணுன்றது இருக்காது, மறைஞ்சிரும்.
ம் ம்
அப்போ நம்ம என்ன செய்வோம், அதை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். அதுக்கு அடுத்து இது வந்து சளிக்கு இந்த இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருடைய இதை வந்து பேர் சொல்லி சொல்லுவாங்க.
ம்
நம்ம அதை வந்து அப்படியே கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான்லாம் அந்த அளவுக்கு ஒருத்தா வந்து ஆஸ்பத்திரின்றது போல என்னுடைய குழந்தை பிள்ளைகளுமே வந்து அந்த அளவுக்கு அந்த ஈடுபாட்டில் இல்லை. ஆஸ்பத்திரின்றதுக்கே ஏதாவது ஒன்று லேசாக காய்ச்சல் தலைவலி அப்படின்னா சும்மா லேசாக ஒரு மைண்டூட்டாக நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட போய் செக் பண்ணிக்கிறது, அவ்வளோதான். மற்றபடி
நம்ம குடும்பத்தில் மேக்ஸிமம் யாருமே சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரை எல்லாருமே வந்து ஆஸ்பத்திரியை அவ்வளோவா தவ அவாய்ட் பண்ணிடுவோம்.
தொ தொண்ணூறு சதவீதம் வந்து தவிர்க்கக்கூடிய விஷயம் தான்.
Okay okay.
அதாவது ஒரு பத்து பர்சன்டேஜ், நூற்றுக்கு பத்து பர்சன்டேஜ் அப்போக்கப்ப லேசாக என்ன தான் இருக்குன்றதை செக் பண்ணிக்கிடுவோம், அவ்வளோதான்.
சரி
அந்த அளவுக்கு ஈடுபாடாக வந்து ஆஸ்பத்திரிக்குன்றது இன்னைக்கு வரைக்கும் போனதில்லை.
சரி. அப்புறம் இன்னொரு கேள்விங்க, அந்த பே இது குழந்தைகள் முதற்கொண்டு இப்போல்லாம் கை கால் வலிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாமா அதை?
கண்டிப்பாக அதாவது பதினஞ்சு வயசுலேருந்து நான் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
குழந்தைகள்.
அதாவது ரெண்டு டைம் யூஸ் பண்ணி பார்க்கணும்.
ம்
கேட்கல அப்படின்ட்டா அடுத்து வந்து நம்ம டாக்டர்கிட்டயோ இல்லை மேற்கொண்டு பெரிய இடத்துல ஏதாவது மருத்துவர்கள், அதாவது வந்து சிலது வந்து வலினால வரும், ஒன்று உள்ளுக்கு எலும்பு தேய்மானம் இருக்கும், இல்லை நரம்பு சம்மந்தம், இல்லை ரத்த ஓட்டம், அதாவது கரெக்டான முறையில் அது போய் சர்க்குலேஷன் ஆகாமல் இருக்கும், அந்த இதுனாலையும் வலி இருக்கும். ஒன்றும் நம்ம கொடுக்குறத ரெண்டு தடவை பயன்படுத்தி பார்க்கணும். ரெண்டு தடவையில் வலி சரியாயிருச்சு அப்படின்னா கம்பல்சரி ஆஸ்பத்திரி போகணும்.
ஓகே.
சப்போஸ் மேலும் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி ஆஸ்பத்திரியில் போய் இது இந்த பிரச்சனை எதனால வர்றதுன்றது வந்து பார்க்கணும்.
ம் ஆ
அதாவது கண்டினியூவாக வந்து சாப்பாடு வழிமுறைகளை வந்து கொஞ்சம் அதை பயனுள்ளதாக பார்க்கணும்.
இப்போ யாருமே சாப்பாடு வந்து எடுக்கிறது இல்லையே. எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இப்போ என்ன காளான் சொல்கிறாங்க, அப்புறம் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்கிறாங்க, அப்புறம் இந்த இது என்ன இந்த முட்டை முட்டையாக ஒரு இது இருக்கும் பாருங்களா, அது என்னது இது சொல்லுவாங்க இல்லையா, ரசத்தை மாதிரி ஊற்றி குடிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப விரும்பி விரும்பி குடிக்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சீக்கிரமாக சந்திச்சிருவாங்களோ?
அது முடிஞ்சு, அதாவது ருசிக்கு மக்கள் அடிமையாயிருச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
அதே இதை நம்ம வீட்டில் பண்ணலாமே, ஏன் இயற்கையாக பண்ணலாம்.
ஆ நல்லாயிருக்கும். ஆ
அதை ஏன் நீ போய் இன்னொரு இடத்துல போய் அந்த அதை
ஆனால் அதைத்தானே ஒரு ருசிச்சு ருசி பிளேட்ல போட்டு வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே.
அதுக்குத்தான் என்ன, அதே அதுதான் மக்களுடைய வந்து சோம்பேறித்தனம்.
ஆ
முழுசா வந்து இதை பண்ணணும்னா நம்மளுக்கு ஒரு நாள் டைம் ஆகுன்றத இருப்பார்.
ஆ
இப்போ வந்து அதாவது மேல்கால் வலிக்குது, வலிக்குது, செய்யுது, டயர்டாக இருக்குது, அந்த ஒரு சிந்தனை இல்லை.
ஆ ஆ ம்
ஈஸியாக எது கிடைக்குதோ ஆர்டர் பண்ணி நம்ம மாட்டுக்கு சந்தோஷமாக சாப்பிடலாம்.
ம்
இப்போ மேக்சிமம் முதல் சிட்டிக்குள்ளே தான் இருந்துச்சு, இப்போ பட்டி தொட்டி கிராமத்து வரைக்குமே தொடங்கிருச்சு அந்த இது.
இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள்லாம் வாங்கி சாப்பிட்றதுனால மட்டும்தான் இந்த மூட்டு வலி வருதா, இல்லை உடம்புல வேற ஏதாவது பிரச்சனை இது பண்ணுங்களா?
அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ன்றது போக அந்த காலத்துலோடைய சாப்பாடு வேற, இப்போ வேற.
ம்
இப்போ எது எடுத்தாலும் விவசாயத்தில் வந்து உரம் அந்த அதை மருந்து ஐட்டம் கலக்காம இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது அதை நூற்றுக்கு இந்த இப்போ விவசாயத்தில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து மருந்து ஐட்டத்தை தான் கலக்குறாங்க. வெறும் இருபத்தஞ்சி சதவீதம் வந்து இயற்கையாக பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இயற்கையாக பண்ணுறவங்களுடைய ரேட்டு வேற, அந்த செயற்கையாக பண்ணி பண்ணுறவங்களுடைய ரேட்டு வேற.
ம் ஓ ஓ ஓ ஓ ஆ
அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது பத்து ரூபா இப்போ மக்கள் எதிர்பார்க்குறது எப்படி, ஒரு ரூபா எங்கடா கம்மியாக இருக்கான், எவன் ஃப்ரீயாக கொடுக்குறான், அதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கும்.
ம் ம் ஆமா, ஆரம்பத்துல ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் தான் மொத்தமா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்களே.
அதாவது ஆமாம், அதை வந்து மக்கள் வந்து விவசாயிகள் யார் வந்து இயற்கையாக பண்ணி கொண்டு வரான்றதை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்காது.
ம்
பத்து ரூபா எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தான் மக்கள் போகும்
அப்படி போறதுனாலதான் உடம்புல சீக்கிரமா வியாதிகள் இழுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்கிறாங்க.
கண்டிப்பாக. அதாவது இப்போ அடுத்து போன ஜென்ரேஷன்லாம் பார்த்தோம்னா நூற்றி அஞ்சு தொண்ணூறு இந்த மாதிரி தான் போய்க்கிருக்கு. இப்போ போகிற மக்கள்லாம் பாரு நாற்பத்தஞ்சில் போகுது, ஐம்பதில் போயிருது.
Heart attack.
Heart அட்டாக்குன்றாக்கா திடீர்னு தூங்கி நைட்டு சாப்பிட்டு படுத்து கிடப்பாங்க, காலைல செத்து போனேன்றாங்க. இதுக்கெல்லாம் இதான் ஒன்று ஃபுட் ஐட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நட நடக்க
நடம் நிறையா இருக்கணும். ஏன்னா நாங்கள் நேற்று இன்னொரு ஒரு சம்பவம் நினச்சேன். நேற்று நாங்கள் ஒரு இடத்துல வீ வீடியோ எடுத்தோம் அழகர் கோயிலில். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நான் பதிமூணு மாத்திரை நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் அழகர் கோயிலுக்கு டெய்லி வந்துட்டு போகிறதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து மாத்திரைக்கு மேலே குறைஞ்சி அப்போ ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரையே ரெண்டு மாத்திரையே சாப்பிட்றேன். எனக்கு நடப்பு ஜாஸ்தியாக இருக்குது, அதனால நான் வந்து மாத்திரையை அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு மாத்திரை ப்ரெஷர் மாத்திரை மட்டும் தான் நான் சாப்பிட்டுருக்கேன்னு எங்கிட்ட இன்டர்வியூ பண்ணவரே அந்த அவர் கஷ்டத்தை எங்கிட்ட சொன்னார். அதனால வந்து நம்ம இயற்கையோட ஒன்றி வாழும்போது நம்மளுக்கு வந்து உடம்புல வியாதிகள்லாம் குறையும்.
கம்பல்சரி கம்பல்சரி குறையும்
ஆஹ் அப்படி நம்ம இந்த பாஸ்போர்ட் சம்மந்தமா அதிகமாக எடுத்து நம்ம சாப்பிட்றதுனால உடம்பு சீக்கிரமாவே ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இதாயிருதா, டேமேஜ் ஆயிருதா?
கன்ஃபார்மு.
ம்
இப்போ வந்து ஒரு இது நம்ம ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோம்னா இயற்கையாக பண்ணாலும் செயற்கையாக பண்ணாலும் அதோடைய தன்மை வந்து மூணு நாள் தான்.
ம் ஓ.
அதாவது சே இப்போ இ இயற்கையாக பண்ணுறது வந்து ஒரு வா ஒரு ஏழு நாள் எட்டு நாள் இருக்குது அப்படின்னா, செயற்கையாக பண்ணணும் அப்படின்னா அது மூணு நாள் தான்.
ம்.
அது அதுக்கு நாலாவது நாள் அதோடைய தன்மை இழந்து போகும், அழுகி போகும்.
ம்.
இப்போ அந்த நம்ம ஃபுட் ஐட்டம் பண்ணுறவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, அதில் ஒரு சில ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு போய் பிரிட்ஜில் வச்சுக்கிறது.
ஆ, அது தப்பு.
மேக்சிமம் அந்த தொண்ணூறு சதவீதம் பிரிட்ஜை தவிர்த்துட்டா குளிர்பானத்தை எந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சி சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உடலும் இதுவும் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ. ஃப்ரிட்ஜு கண்டுபிடிச்சவங்களே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உணவுப் பொருளை உள்ள வச்சு சாப்பிட்றது அது வந்து ஏ உடம்பு ஏத்துக்கிறாது, நீங்க உணவுப் பொருளை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே அவங்களே சொல்றாங்க.
ஆமாம், அவங்க சொல்கிறாங்கன்னா மக்கள் வந்து எப்படி பயன்படுத்துறது?
எல்லாருமே உணவுப் பொருள் அதுல வைக்கிறதுக்கு, ஏன்னா தக்காளி, ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து சீக்கிரமா வெளியே வச்சா ரொம்ப நாள் தாங்காது அப்படின்ற ஒரு இது கூலிங்ல இருந்தால் ரொம்ப நாள் இருக்கும்ன்றக்கா அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் ஃப்ரிட்ஜு கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, தான் சமைச்ச சாப்பாடை முத நாள் சமைச்ச சாப்பாடை மறுநாள் வேஸ்ட்டாக கீழே கொட்டக்கூடாதுன்றதுக்காக அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் வச்சு சாப்பிட்றாங்க. ரெண்டாவது வெளியே வச்சு சாப்பிட்டு அது உள்ள திரும்பி சூடு பண்ணி சாப்பிடுன்ற ஒரு சராசரியான ஒரு இது சிலவங்களுக்கு தெரிய மாட்டேது. அப்படி வெளியே வச்சு சாப்பிட்றதே தப்புன்றோம், அதை சூடு பண்ணாம சாப்பிட்றது அதுவுமே தப்பு தானே.
அதாவது ரூல் படி நம்ம கணக்கு பார்த்தோம்னா மேக்சிமம் வந்து குளிர்பானமே நம்ம டோட்டலாக எடுத்துக்கிறவே கூடாது.
ம்.
பிரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத உனக்கு தேவையான அளவுக்கு வாங்கிக்க.
ம்.
இன்னைக்கு வாங்கிட்டு ஒரு நாள் விட்டு மறுநாள் வாங்க.
ம். ம்.
கிடைக்காத பொருள் இல்லையே உலகத்திலே, கிடைக்காத பொருள் எங்கேயுமே கிடைக்காது.
ம்.
ஆ தாய் தாப்பணம் தவிர மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் இப்போ காசு கொடுத்து வாங்கலான்ற காலகட்டம் போய்க்குது.
ம். ம்.
அப்படி இருக்கப்ப நீ ஏன் பிரிட்ஜை பயன்படுத்துகிற?
ம். ம்.
பிரிட்ஜை பயன்படுத்தாமல் உன்னுடைய யூஸுக்கு இன்னைக்கு ஒரு கிலோ தேவையா ஒரு கிலோ வாங்கு, அரை கிலோ தேவையா அரை கிலோ வாங்கு.
இப்பெல்லாம் ம். ம். நம்ம இயற்கையோட வாழ்ந்தா உடம்பு நல்லா இருக்கும்.
இயற்கையோட கொஞ்சம் ஒத்து போனா தான். இயற்கையோட ஆறு ஒத்து போயிட்டு இருக்கா. நூற்றுக்கு இப்போ எழுபத்தஞ்சு சதவீதம் இயற்கையை விட்டு வெளியே தானே போயிட்டு இருக்கு.
அதனாலதான் உடம்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி இதுல எல்லாமே வருது.
கன்ஃபார்ம்
சரிங்க, இப்ப தைலம் உங்ககிட்ட கஸ்டமர் கேட்டா நீங்க கொடுப்பீங்களா? என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
கண் கண்டிப்பாக ரேட்டு வந்து அதாவது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்லபடியாக பயன்படணும் அப்படின்ட்டா கஷ்டப்படுற மக்களுக்குண்டா முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. சரி, நம்ம சேனல் மூலியமா வந்தா இது குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நம்ம சேனல் மூலியமாக வந்தால் ட்ரையலுக்கு வேண்டாம், ஒரு அஞ்சு பேருக்கு ஃப்ரீயாக கொடுக்கலாம்.
ஆ, அஞ்சு பேருக்கு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஃப்ரீயாகவே கொடுக்கலாம். ட்ரையல் பார்த்துக்கிட்டு கன்ஃபார்மு கரெக்டாக இருக்குது அப்படின்றவங்க மட்டும் திருப்பி தொடர்பு கொள்ளட்டும்.
சரி, சரிங்க. ஆ. ம். சரிங்க.
இல்லை அது சரி இல்லை அப்படின்னா அவங்களுடைய சைடுலேயும் அதை கண்காணிச்சுக்கணும், இது எதனால கேட்கல அப்படின்றத.
ம். ஓகே. ஆ ஆ. சரிங்க. இப்போ நீங்கள் தைலம் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, கம்மியாக ரேட்டு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகேங்க. எல்லாரும் உங்களை வந்து அந்த தைலம் வாங்கி பயன்படுத்தட்டும், உடம்பு கையால நல்லா சுகத்தோடு இருக்கட்டும்.
கண்டிப்பாக.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி.